மூணு புள்ளி பத்தொம்போதில் லெவன்த்து சம்மு ஏங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஐங்கிற ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏனில் A square minus A plus D ஏன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. Equal to B C minus A D ஐங்கிறத ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது நம்மளுக்கு ஏங்கிற மேட்ரிக்ஸை எடுத்து எழுதிக்கலாம். ஏ பி சி டி ஐங்கிற மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்று. இப்போ நம்மளுக்கு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாம். A square minus into A plus D A equal to B C minus A D into I. இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஐனாலும் ஐ டூனாலும் ஒன்று தான். இப்போ நம்மளுக்கு லெஃப்ட் சைடு எடுத்து ரைட் சைடு ப்ரூவ் பண்ணிக்கலாம். எந்த சைடு வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ லெஃப்ட் சைடு இருக்கிறதுக்காக என்ன தேவை? ஏ ஸ்கொயரோட வேல்யூ தேவை. அப்போ ஏவை நம்ம டூ டைம்ஸ் ஏ இன்ட்டு ஏன்னு எழுதுவோம். இப்போ அதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம் மேட்ரிக்ஸை. ஏ பி சி டி இன்ட்டு திருப்பியும் ஏவோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம், ஏபிசிடி. இப்போது அதே மாதிரி மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். ஏவை ஏவோட மல்டிபிள் பண்ணோம். அப்போ என்ன கிடைக்கும்? ஏ ஸ்கொயரு. அடுத்தது பியை சியோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? பிசி, ப்ளஸ் சைனுங்கிறதால பிசி. அடுத்தது ஏபி ப்ளஸ் பிடின்னு கிடைக்கும். அதே மாதிரி ஏசி ப்ளஸ் டிசின்னு கிடைக்கும். அதே மாதிரி இதில் இருந்து மல்டிபிள் பண்ணணும். சி பிசி ப்ளஸ் டி ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போது இது வந்து ஏ ஸ்கொயருடைய வேல்யூ. இப்போ நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். என்னது? A square minus A plus D into A. அதை வச்சுட்டு நம்ம ரைட் சைடை ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போ ஏ ஸ்கொயருடைய வேல்யூஸு எழுதிக்கலாம். A square plus B C A B plus B D A C plus D C B C plus D square minus A plus D into ஏவோடைய அணி என்னது? ஏபிசிடி. இப்போ இதை மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம். A square plus B C A B plus B D A C plus D C B C plus D square minus இந்த ஏவோட இந்த டேர்மை மல்டிபிள் பண்ணுறோம். ஏ ப்ளஸ் டியோட ஏவை மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ ஏ ஸ்கொயரு ப்ளஸ்ஸு ஏடின்னு கிடைக்கும். அடுத்து பியோட மல்டிபிள் பண்ணோம். ஏபி ப்ளஸ் பிடி. அடுத்து சியோட மல்டிபிள் பண்ணுறோம். ஏசி ப்ளஸ் டிசின்னு கிடைக்கும். அதே மாதிரி ஏ டியோட மல்டிபிள் பண்ணும்போது ஏடி ப்ளஸ் டி ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போது இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். A square plus B C minus A square plus A D. அதே மாதிரி இந்த டேர்மையும் A B plus B D minus A B minus B D. இது வந்து மைனஸோட மல்டிபிள் பண்ணும்போது ரெண்டு டேர்ம்லேயும் மைனஸ் வரும், இல்லைனா ப்ராக்கெட் போட்டு எழுதணும். அடுத்தது இது இது மைனஸ் பண்ணோம். A C plus D C minus A C minus D C. அதே மாதிரி பிசி ப்ளஸ் டி ஸ்கொயரு, இங்கே மைனஸ் இருக்கிறதால இது ஒரு டேர்முக்கும் மைனஸ் வரும், minus A D minus D square. இப்போ இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஏ ஸ்கொயரும் ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து ஏபியும் ஏபியும் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி பிடியும் பிடியும் கேன்சல் ஆகிடும். இங்கேயும் அதே மாதிரி டிசி டிசி ஏசி ஏசி எல்லாம் கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து D square D square cancel ஆகிடும். ரிமைனிங் மட்டும் இருக்கும், அதை எழுதிக்கலாம். பிசி மைனஸ் ஏடி இங்கே வந்து ஜீரோ ஆகிடும். இங்கேயும் அதே மாதிரி பிசி மைனஸ் ஏடி. இப்போது நம்மளுக்கு ரைட் சைடில் எப்படி கொடுத்துருக்காங்க? பிசி மைனஸ் ஏடி இன்ட்டு ஐன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இதிலேருந்து ஐ வரணும்னா பிசி மைனஸ் ஏடியை வெளியே எடுத்துட்டோம்னா ஐ கிடச்சிரும். அப்போ ஒன் ஜீரோ ஜீரோ ஒன்னுன்னு வந்துடும். அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு ஐன்னு சொல்லிட்டு ஐடென்டி மேட்ரிக்ஸ்னு எழுதிக்கலாம், ஐ. இப்போ நம்மளுக்கு லெஃப்ட் சைடு எடுத்து ரைட் சைடு வந்து நம்மளால் ப்ரூவ் பண்ணி முடிச்சிட்டோம். அப்போ therefore A square minus A plus D into A என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு ரைட் சைடு ப்ரூவ் பண்ணியாச்சு.